Hello friends, welcome to Bella's Home Cooking. முருங்கைக்காய் பொரியல்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் காலேஜுக்கு லஞ்சு பேக் பண்ணும்போது தோலோடு இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3 முருங்கைக்காய். நான் எடுத்திருக்க முருங்கைக்காய் கொஞ்சம் பெரிய சைஸ் முருங்கைக்காய் தான். இதோடவே 2 முட்டை. முருங்கைக்காயை ரெண்டாக கீறி எடுக்காமல் இந்த மாதிரி உருட்டை உருட்டையாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கரில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேக வைக்கும்போது சத்துக்கள் எதுவும் வெளியேறாமல் இருக்கும். 7-8 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்திருக்கு. இனி இதை ஒரு பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சுக்கோங்க. கை படுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூனால் உள்ளே இருக்கக்கூடிய பல்பெல்லாம் தனியாக எடுத்துடலாம். ஈஸியாகவே எடுக்க வந்துடும். எல்லாமே எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். மிதமான தீயில வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் 2 பிஞ்ச் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு பொடி உப்பு சேர்த்து ரொம்ப ரொம்ப குறைவான தீயில கலந்து விட்டுக்கோங்க. மிளகாய் தூளோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காயை லேசாக கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் ரொம்ப வரப்பட வேண்டிய தேவையில்லை. லேசாக வறுத்ததுக்கப்புறமா நடுவில் இந்த மாதிரி லேசாக ஒதுக்கிக்கோங்க. இனி இதில் கொஞ்சமாக எண்ணெய், 2 முட்டை உடைச்சி சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்காம கூட செய்யலாம். முட்டை சேர்த்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தீ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கட்டும். லேசாக வெள்ளை நிறத்துக்கு மாறினதுக்கப்புறமா கலந்து விட்டுக்கோங்க. அப்பப்போ 2 செகண்ட் விட்டு விட்டு கலந்து எடுத்துக்கலாம். முட்டை நல்லா வறுப்பட்டு முட்டையோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த முருங்கைக்காயோட சதை பகுதியை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முருங்கைக்காய் வேக வைக்கும்போது ரொம்ப குறைவாக வந்துடக்கூடாது. இந்த மாதிரி சரியான பதத்தில் இருக்கணும். குறைவான தீயில 1 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா கலந்து வரணும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.